வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இந்த மகாலய அமாவாசை மிகப்பெரிய நன்மையை தரக்கூடியது அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் நம்மளுக்கு ஏற்கனவே சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதாவது நம்முடைய இறந்து போன தவறி போன முன்னோர்களுக்கு விரதம் இருந்து அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு மட்டும் மிக அதிகமான நன்மை உண்டு அப்படின்னு சொல்லி சான்றோர்களுடைய வாக்கு. இந்த அமாவாசைக்கு எப்படி விரதம் இருக்கணும், நம்ம எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும், இன்னைக்கு வரக்கூடிய சூரிய கிரகணம் நம்மளுக்கு பாதிப்பை தருமா தராதா அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன விளக்கம். இந்த மகாலய அமாவாசையில் விரதம் இருப்பவங்க அதிகாலையிலே எழுந்து புனித நீர், புனித ஆறு, குளம் இந்த மாதிரி இடத்துல நீராடி முன்னோர்களை வழிபாடு செய்யணும். அதாவது சூரிய உதயத்திற்கு பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தான் எள்ளும் தண்ணீரும் அவங்களுக்கு இறைக்கணும். வீட்டில் முன்னோர்களுடைய படம் வச்சு மாலை இல்லைன்னா பூ அணிவித்து தனியாக அதுக்குன்னு சொல்லி ஒரு தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யணும். அதே போல் முன்னோர்களுக்கு பிடிச்ச சைவ உணவுகளை படைச்சு பகல் பொழுதில் படையல் போடணும். முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபட்ட பிறகு காகங்களுக்கு சாப்பாடு வைக்கணும். அதற்கு பிறகு முன்னோர்களுக்கு படையலாக இட்ட உணவை வீட்டில் பெரியவங்க இருந்தால் சாப்பாடு கொடுக்கலாம். பெரியவங்க ஒரு வேளை இல்லை அப்படின்னாக்கா விரதம் இருக்கிறோம் இல்லையா, அவங்க வந்து அந்த உணவை வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போது இந்த மகாலய அமாவாசையில் நம்ம பித்ருக்களுக்கு, நம்மளுடைய முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த தர்ப்பணம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக நம்மளுக்கு ஒரு தொந்தரவு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பித்ருனுடைய தோஷத்தின் மூலியமாக இப்போ தசாபுத்திகள் நம்மளுக்கு சுபமான தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா இந்த அந்தரங்கள் நடக்கக்கூடிய காலங்களில் தசையும் புத்தியும் நம்மளுக்கு நல்லா இருக்குது, அந்தரங்கள் ஒரு 6 மாதம் 3 மாதம் நமக்கு நடக்குது அப்படிங்கிற அப்படி மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா இந்த பித்ருக்களோட தோஷத்தை வாங்கி பிரதிபலிக்கும். அதுவும் இந்த மாதிரி காலங்களில் நம்மளுக்கு அந்த தோஷங்களை நீக்கிறதுக்கு, அந்த கஷ்டங்களை சங்கடங்களை வீட்டுகளில் இனம் தெரியாத ஒரு விரயங்கள் ஏற்படுது, எப்படி நடக்குதுன்னே தெரியல, இந்த மாதிரி மருத்துவ செலவுகள் வந்துக்கிட்டு இருக்கு, தொழிலில் பெரிய நட்டம், நம்மளுக்கு ஒரு சம்மந்தமே இல்லாமல் சில நட்டங்கள் நம்மளுக்கு பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னாவோ, அந்த தோஷங்களை வெளிப்படுத்துறது நம்மளுக்கு பித்ருக்களுடைய தோஷங்களாக இருக்கும். அப்போது இந்த ஒரு குறிப்பிட்ட இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மிக நன்மையை தரக்கூடிய மகாலய பட்ச அமாவாசை அப்படிங்கிறது தர்ப்பணம் கொடுத்து படையலிடும்போது மிகப்பெரிய நன்மையை நம்மளுக்கு தரும். அந்த கஷ்டங்களை நீக்கி நம்மளுக்கு நன்மையை தரும் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய வாக்கு. இப்போது இந்த மகாலய அமாவாசை படையல் கொடுக்கும்போது இந்த ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் செய்யணும். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா 4:30 ராகு காலம் தொடங்கும். அதே சமயம் பகல் 12 மணியிலிருந்து 1:30 வரைக்கும் யமகண்ட நேரம் இருக்கும். எப்பவுமே பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உச்சி காலத்துக்கு முன்னாடி தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது விதி, நல்லது. சரி, எப்போ தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா காலையில் 6 மணிலிருந்து 11 மணி வரைக்கும். காலையில் 6 மணிலிருந்து 11 மணி வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு மிக அருமையான நேரம். படையல் போடுவோம் இல்லையா வீட்டில், இதுக்கான ஒரு நல்ல நேரம் 11 மணிலிருந்து 12 மணி வரைக்கும். இந்த பகல் 12 மணிக்கு கூட படையல் பண்ண முடியல, டைம் ஆகி போச்சு அப்படிங்கிறவங்க 1:35க்கு மேலே நீங்கள் படையல் போட்டு வழிபாடு பண்ணலாம். இப்போது காலையில் தர்ப்பணம் கொடுக்க முடியலை அப்படின்னு சொல்லுவாங்க, 3 தலைமுறையுடைய முன்னோர்களுடைய பெயரை சொல்லி காசி, கயா இந்த மாதிரி ஸ்தலங்களை, புண்ணிய ஸ்தலங்களை மனசில் நினச்சிக்கிட்டு எள்ளும் தண்ணீரும் இறைச்சாவே போதும். சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட்டு வழிபாடு செய்யணும். அதே மாதிரி மகாலய அமாவாசை அன்னைக்கு அந்தணர்கள், ஏழைகள் யாருக்காவது ஒரு 5 பேரோ 9 பேரோ குறைஞ்சபட்சம் 2 பேருக்காவது அன்னதானம் கொடுக்கணும். மாடுகளுக்கு அகத்திக்கீரை சாப்பிட்ற கொடுக்கறது மிக நல்லது. சாயந்தரம் 6 மணிக்கு மேலே பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயில் அல்லது சிவன் கோயிலுக்கு போய் நல்லெண்ணெயில் அகல் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா மிகப்பெரிய நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். இந்த மாதிரி பண்ணுறதுனால முன்னோர்களுடைய மனம் மகிழ்ந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ஆசையை வழங்குவாங்க அப்படிங்கிறது காலங்காலமாக நம்ம நம்பிக்கிட்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கை. எப்பவுமே முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு எதையும் தீமையாக சொல்லி வச்சுட்டு போகலை, இது வரைக்குமே தவறான பாதைக்கு அவங்க கொண்டுகிட்டு போகவே இல்லை. அதனால் இந்த மகாலய அமாவாசையில் நம்மை விட்டு விலகி போன முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து நம்மளோட வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள், நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்கள், உடல்நல கோளாறுகள் இந்த மாதிரி ஏதாவது இருந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா இந்த தர்ப்பணம் கொடுத்து முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சால்வ் ஆகிக்கும். பெரிய ஒரு வீட்டுக்குள்ள ஒரு மன நிம்மதி இருக்கும். இந்த மனம் நிம்மதி அடைகிறதுக்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னாக்கா, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குறது. சரி, இப்போது அன்னைக்கு சூரிய கிரகணமும் வருது. இது மூலிமா ஏதாவது நம்மளுக்கு பிரச்சனை உண்டா அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 10:59 மணியிலிருந்து 3:29 வரைக்கும் உத்தர நட்சத்திரத்தில் நிகழும். இது வந்து கேதுவோடைய கிரகஸ்த பகுதின்னு சொல்லலாம். இந்த சூரிய கிரகணம் அமெரிக்கா, கனடா, இந்த அட்லாண்டிக் பெருங்கடலோட பிரதேசம், முக்கியமாக அமெரிக்காவுடைய இந்த டெக்சாஸ் மாகாணத்தில் மட்டும் தெளிவாக தெரியும். இது வந்து இந்தியாவில் தெரியாது. இந்த சூரிய கிரகணத்தை பற்றி பெருசாக வருத்தப்படுறதோ இல்லை அதன் மூலிமா நம்மளுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்கிறதுக்கோ பயம் நம்மளுக்கு வேண்டியதில்லை. அதனால் இந்த கிரகணம் வந்து நம்மளுக்கு தெரியாது. நீங்கள் இந்த தர்ப்பணத்தை மட்டும் சரியாக செஞ்சு விரதம் இருந்து சரியாக செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு பெரிய கஷ்டத்தை கட்டாயம் குறைச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.